ஹாய் மக்களே, welcome to A to Z Chennai Realestate. நிறைய பேர் கேட்டிருக்கீங்க மெயின் ரோடுக்கு ரொம்ப நியர்பையில் வேணும்னு சொல்லிட்டு. இந்த வீடு எல்லாமே மெயின் ரோடுக்கு ரொம்ப நியர்பை தாங்க. நம்ம சேனலில் எக்ஸ்போ போயிட்டுருங்க. இன்னும் நாலு நாள் தான் இருக்குது. நிறைய கஸ்டமர்ஸ் அழகாக வந்து புக் பண்ணிகிட்டே இருக்காங்க. இது வரைக்கும் ஒரு இருபத்தஞ்சி கஸ்டமர் ஹாப்பி கஸ்டமர் வந்துட்டாங்க. அந்த ஃபேமிலியில் நீங்களும் வந்து சேர்ந்துக்குங்க. ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு ஆஃபர் ரேட்டில் கம்மியான ப்ரைஸ்லாம் இந்த வந்து ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. ஒரு கேட்டட் கம்யூனிட்டி ப்ராப்பர்ட்டி தாங்க பார்க்க வந்திருக்குங்க. வாங்க இந்த வீடியோக்குள்ளே போயிட்டு இந்த வீட்டை பற்றிய ஃபுல் டீட்டெயில் பார்க்கலாம். நம்ம பண்ணுறது எல்லாமே டேரக்டான ப்ராப்பர்ட்டி தாங்க. எந்த வித ப்ரோக்கரேஜும் சார்ஜ் பண்ணுறதுல ஒரு ரூபா கூட நீங்கள் ப்ரோக்கரேஜ் தர தேவையில்லைங்க. டேரெக்டாக ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பர் கால் பண்ணிட்டு இந்த வீடெல்லாம் வந்து வாங்கிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஈஸ்ட் ஃபேஸிங்கில் ஒரு தேர்ட்டி ஃபீட் ரோடில் இருக்குங்க. ஃபர்ஸ்ட் வீடு பார்த்தீங்கன்னா செவன் டென் ஸ்கொயர் ஃபீட்டில் உங்களுக்கு வந்து வீடு சிக்ஸ்டி ஃபைவ் லேக்ஸ் வருங்க. இது ரெண்டும் எயிட் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டில் வீடுங்க. இது நைன்ட்டி ஃபைவ் லேக்ஸ் வருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா nine seventy five square feet of லேண்டில் தௌ டூ தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட்டில் வீடுங்க. இங்கே நியர்பையில் நமக்கு நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குங்க. கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே அரை கிரவுண்டில் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட்ல கூட வீடு இருக்குங்க. அது வந்து ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் க்ரோர் டென் லேக்ஸ் வருங்க. நைன்ட்டி ஃபைவ் லேக்ஸ்க்கும் இருக்குங்க. என்ன டவுட்னாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்க. வாங்க இந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் பார்க்கலாம். எலிவேஷன் பாருங்க, எவ்வளோ ஒரு கிராண்டியரான எலிவேஷன், பார்க்கறதுக்கு நல்லா சூப்பராகவே இருக்குங்க. எல்இடி ஸ்பாட் லைட்லாம் போட்டு நல்லா பண்ணியிருக்காங்க. மெயின் டோரு நல்ல ஒரு பெரிய மெயின் டோரு, சூப்பரான ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஸ்கொயர் டியூப் ராட்ல பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா சோக் பிட்டு வேஸ்ட் வாட்டர்லாம் இங்கே கலெக்ட் ஆகிடுங்க. தேர்ட்டி ஃபீட் ரோட்ல இந்த இடத்துல எங்கேயுமே ப்ராப்பர்ட்டி கிடையாதுங்க. நம்ம ப்ராப்பர்ட்டி தான் தேர்ட்டி ஃபீட்ல, அதுவும் ஈஸ்ட் ஃபேசிங்ல அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு இனோவா டைப் கார் நிறுத்தலாம், அந்த அளவுக்கு அழகான கார் பார்க்கிங். இந்த சைட்ல வந்து பார்த்தீங்கன்னா elevation tiles three D tiles சூப்பராக ஒட்டியிருக்காங்க. சைட்ல செட் பேக் வந்து த்ரீ ஃபீட்டு கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு ப்ரீமியமாக இருக்கு. ஈஸ்ட்டை பார்த்த மாதிரி உங்களுக்கு வந்து டோர் பண்ணியிருக்காங்க. நார்த் ஈஸ்ட் கார்னர்ல உங்களுக்கு வந்து மெயின் டோர் இருக்குங்க. அதுக்கு ஒரு சேஃப்டி கிரில் பண்ணி கொடுத்துருக்காங்க. டோர் பாருங்க, நல்ல ஒரு ஃப்ளோரல் டிசைன்ல ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீக்ல சூப்பராகவே இருக்குங்க. உள்ள வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு ஹால் தாங்க. ஹால்ல இருந்து இங்க வந்தீங்கன்னா ஆஸ் பர் வாஸ்து கதவு திறந்த உடனே இங்க வந்து பூஜை ரூம் வந்துருங்க. இது ஃபுல்லாவே ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருவோம். நம்ம கையில ஃபர்னிஷ் பண்ண வீடும் இருக்கு. சாம்பிளுக்கு வேணும்னா அந்த வீடியோவும் அமுச்சு வைக்கிறேன். இது வந்து ஹாலு. ஹால் பாருங்க. ஹாலோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டுக்கு ஒரு பதினாறுன்ற சைஸ்ல இருக்கு. மேலே எல்இடி ஸ்பாட் லைட்லாம் போட்டு நல்லா அழகாவே இருக்குங்க. பார்க்கறதுக்கு சூப்பரா இருக்கு. இந்த சைட்ல வந்தீங்கன்னா ஒரு ஓப்பன் கிச்சன். இங்க வந்து டைனிங் ஏரியாவா நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி அழகா கொண்டு கொடுத்துருக்காங்க. இது வந்து கிச்சன். கிச்சன் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பன்னெண்டுக்கு ஒரு பதினேழுன்ற சைஸ்ல எல் டைப்ல கவுண்டர் டாப்பு, டைல்ஸ் எல்லாமே அழகாவே பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாவே மாடலர் கிச்சன் ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருவோம். வாங்க போயிட்டு நம்ம அடுத்து பெட்ரூம் பார்த்துடலாம். பெட்ரூம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இது வந்து இந்த வீட்டோட ஒரு காமன் பெட்ரூம்ங்க. பெரியவங்களுக்காக கொடுக்குற ஒரு பெட்ரூம். நல்ல ஒரு அழகான ப்ரெஸ் டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ள என்ட்ரானிங்கன்னா ஒரு ஒரு டபுள் கலர் ஷேட்ல இங்க வந்து பெயிண்ட் பண்ணியிருக்கோம். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டுக்கு பன்னெண்டுன்ற மாதிரி இங்கே வந்து ஒரு ட்ரெஸ்ஸிங் யூனிட் பண்ணி கொடுத்துருவோம். மேலே லாஃப்ட்டும் கவர் பண்ணி கொடுத்துருவாங்க. பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாக இருக்குது. நல்ல ஒரு பெரிய யூபிவிசி விண்டோ. இதில் ஒரு அட்டாச் டாய்லெட் இருக்குங்க. டாய்லெட் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சுக்கு ஏழுன்ற மாதிரி டாய்லெட் சைஸும் நல்லா சூப்பராகவே இருக்குங்க.
பாருங்க, உங்களுக்கு ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருவாங்க. அதுவும் பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குது. யூபிவிசி விண்டோவில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மஸ்கிட்டோ நெட்டோட பண்ணி கொடுத்துருவோம். படிக்கட் பாருங்க, ஒரு நாலு அடி அகலத்தில் நல்ல ஒரு அகலமான ஒரு படிக்கட்டு. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கிரானைட்ல பண்ணியிருக்காங்க. எஸ்எஸ்ல உங்களுக்கு வந்து ரேலிங்கும் அழகாகவே இருக்குங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாக இருக்குது. பார்த்த உடனே பிடிக்குங்க இந்த வீடு. ஏன்னா அந்த அளவுக்கு நல்ல ஒரு ஸ்பேஷியஸாகவும் பெருசாகவும் இருக்குங்க. மேலே வந்தீங்கன்னா ஒரு சின்ன ஹால். நிறைய டியூப்ளெக்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த ஹால் டைப்பே இருக்காது, ஒரு லாபி ஏரியா தான் இருக்கும். இது வந்து ஹால் இருக்குங்க. ஹால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டுக்கு ஒரு பதிமூணு சைஸில் ஹாலு, டிவி யூனிட் வேணும் வச்சுக்கலாம். இங்கே வந்து வாஷ் பேஷனுக்கு வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் எல்லாமே கொடுத்துருக்கோம். இங்கே ஒரு பெரிய யூபிவிசி டோர் பண்ணி கொடுத்துருக்கோம், விண்டோ. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம். சூப்பரான ஒரு அழகான ஒரு ப்ளஸ் டூ டோர் தான். உள்ளே வந்தீங்கன்னா ஒரு டபுள் கலர் ஷேடில் பெயிண்ட் பண்ணியிருக்கோம். இந்த பெட்ரூமும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பன்னெண்டுக்கு பன்னெண்டுன்ற மாதிரி இங்கே ட்ரெஸ்ஸிங் யூனிட்டும் ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருவோம். அதுவும் பார்க்கறது நல்லா இருக்கு. இதில் ஒரு அட்டாச் டாய்லெட் இருக்குங்க. டாய்லெட்டோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாலுக்கு ஒரு பத்துன்ற மாதிரி நல்ல ஒரு லென்த்தியான டாய்லெட் தான் பண்ணியிருக்காங்க. வாஷ் வாஷ் இது வந்து இந்த வீட்டோட தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம். நல்ல இதுவும் நல்ல ஸ்பேஷியஸாக இருக்குது. ஹாலா பெட்ரூமான்ற லெவலில் எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க. ஒரு பதினொன்றுக்கு ஒரு இருபதுன்ற சைஸில் இந்த பெட்ரூம் இருக்குது. மேலே எல்இடி ஸ்பாட் லைட் நல்லா அழகாக பண்ணியிருக்காங்க. இதில் ஒரு அட்டாச் டாய்லெட்டும் இருக்குது. இதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாக இருக்குது. ஒரு நாலுக்கு எட்டுன்ற மாதிரி நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு ரெஸ்ட் ரூம் தாங்க. அதுலேருந்து வந்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு வந்து ஒரு லா பால்கனி ஏரியா. நல்ல ஒரு வாட்டர் ப்ரூஃப் டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. பால்கனியும் பாருங்க, ஒரு அஞ்சுக்கு எட்டுன்ற சைஸில் பால்கனி, ரோட் சைட் பால்கனி. சுற்றி நல்லா வீடுங்கள்லாம் இருக்க பகுதி தான். மெயின் ரோட்லேருந்து ரொம்ப நியர்பையில் இருக்குங்க. பஸ் போர் ரோட்லேருந்து ஒரு ஜஸ்ட் ஒரு த்ரீ ஹண்ட்ரட் மீட்டர்ஸில் அந்த சைட் இருக்குங்க. Nine sixty one square feet of லேண்டில் two thousand square feet built up. Rate வந்து one crore and fifteen lakhs. East facing thirty feet ரோட்டில் மெயின் ரோட் சிக்கராயபுரமில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைச்சிருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. மக்களே, நிறைய பேர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. அதனால தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே போன்ற ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா இன்னும் நாலு நாள் தான் இருக்குது எக்ஸ்போக்கு. எக்ஸ்போவில் நிறைய வந்து ஆஃபர்ஸ்லாம் இருக்குங்க. உடனே ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க.